Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு காவிரி பிரச்சனை, தமிழனுடைய வாழ்வாதார பிரச்சனை, இதை பேசுவதற்கு அரை நூற்றாண்டு காலம் இந்த காவிரி சிக்கல், தமிழக விவசாயிகளுடைய சிக்கல், இப்படி அரை நூற்றாண்டு கால போராட்டம், பல முறை சிறை போராட்டம், இப்படி ஐயா PRK Kuppusamy அவர்கள் எனக்கு தெரியும், அறிவேன் அவருடைய அந்த போராட்ட குணத்தை. அந்த இடத்தை நிரப்பக்கூடிய அனைத்து தகுதிகளையும் உடைய ஐயா நல்லுசாமி அவர்கள் நமது தமிழா தமிழாவுக்காக ஒரு சிறப்பு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஏறக்குறைய 1000 ஆண்டு காலம், 2000 ஆண்டு காலம், 3000 ஆண்டு காலம் தமிழருடைய வரலாற்றை எழுதுகிற பொழுதெல்லாம் காவிரியை பொன்னி நதி காவிரியாக மாறி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதனுடைய படுகையில் தான் தமிழருடைய நாகரிகங்களே. ஆனால் பெரிய வேதனை என்னென்னா, விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இந்த காவிரி பொய்த்து போய்விட்டது, வறண்டு போய்விட்டது. தஞ்சை விவசாயிகள் எல்லாம் கூலிகளாகி போய்விட்டார்கள். விவசாயம் என்பது தஞ்சாவூரில் அழிக்கப்பட்டு அது முழுக்க முழுக்க உவர் நிலங்களாக, உப்பு தண்ணி நிலங்கள், உப்பு விளையக்கூடிய உவர் நிலங்களாக மாற்றக்கூடிய அளவிற்கு கார்ப்பரேட்டுகளுடைய ஆதிக்கம் இதில் முழுமையாக வந்துருச்சு. இதில் திராவிட இயக்கம் தான் முழு பொறுப்பு. இதை நீண்ட காலமாக இதை பற்றிய ஒரு பெரிய ஆய்வு. நீங்கள் அந்த படுகையில், காவிரி படுகையிலே குடியிருக்கீங்க. காவிரி படுகையை பற்றி அனைத்து அரசு கோட்டை விட்டது. தமிழக அரசு எப்படி, கர்நாடக அரசு மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்குது, தமிழ்நாடு அரசு கோட்டை விட்டு, நீங்கள் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த பொழுது 238 TMC தண்ணிக்காக கையெழுத்து போடுவதற்கு எம்ஜிஆர் போன பிறகு தமிழ்நாட்டுடைய நலனை பலி கொடுக்கிறார் என்று எம்ஜிஆர்னு கருணாநிதி சொன்ன பிறகு எம்ஜிஆர் கைது போட மாட்டார்.
உண்மை.
உண்மை. அப்போ இப்படி பல விஷயங்கள் தெரியும். இனிமேல் இந்த காவிரியை மீட்டெடுக்க முடியும்னு உங்களை போன்ற ஒரு மூத்த 76 வயது ஆயிடுச்சு உங்களுக்கு, 50 ஆண்டு காலம் இந்த காவிரி படுகையில் பச்சை துண்டு போராட்டம், உங்களுக்கு உண்மையாகவே மீட்டெடுக்க முடியும் நம்பிக்கை இருக்கா? எங்கே தவறு நடந்தது?
வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பறந்து பொன் கொழிக்கும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்க இலக்கியம். ஏன் அந்த காவிரி பொய்த்து போச்சுன்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கர்நாடகாவில் அணை கட்ட ஆரம்பித்தாங்க.
ம்
அப்போ ராஜராஜ சோழ படையெடுத்துக்கிட்டு போய் அணையை உடைச்சு நிரந்தர பாதுகாப்பு வேணுங்கிறக்காக தமிழ் மக்களை கொண்டுகிட்டு போய் குடி வச்சார்.
ம் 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 ம்
அவங்க தான் இப்போ கூர்க்கில் இருக்கிறவங்க, துளு பேசக்கூடியவங்க.
அவங்க வந்து மொழிவாரி ராஜ்யம் ஏற்படுத்தப்பட்ட போது நாங்கள் தமிழ்நாட்டோடு இருக்கிறோம்னு தான் ஆசைப்பட்டாங்க, தாய் மண்ணுன்னு நினச்சாங்க.
ம். இல்லை, எங்களுடைய தாய் மண். ஆ ஆ.
ஆனால் அன்றைக்கி ஏனோ தெரியல அதை விட்டு கொடுத்துட்டோம்.
ம் ம்
விஸ்வேஸ்வரையா போன்றவங்கெல்லாம் ஆளுமையோடு இருந்ததுனால கோளாறாக கர்நாடகாவோடு சேர்த்துக்கிட்டாங்க.
ம் ம் ம்
அன்னைக்கு நடந்த ஒரு தவறு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1924 ஒரு உடன்படிக்கை.
ம்
அப்போதைய மதராஸ் மாகாணத்துக்கும் மைசூர் சமஸ்தானத்துக்கும் இடையில் ஏற்பட்ட உடன்படிக்கை.
ம். அது சென்னை ராஜதானிக்கு மைசூர் சமஸ்தானம். ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா அதன்படி தான் அவங்க கண்ணம்பாடி அணை KRS அணை கட்டிக்கிட்டாங்க.
ம் ம்
இங்கே மேட்டூர் அணை நாம் கட்டிக்கிட்டோம்.
ம் ம் ம்
பவானிசாகர் அணை கட்டலாம்னு அதில் சரத்து இருக்குது.
ம்.
ஆனால் 1924 ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை 1974 புதுப்பிச்சிருக்கணும்.
யார் ஆட்சி அப்போ?
திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர்.
கருணாநிதி முதலமைச்சர். ஆ ஆ.
அவருக்கு சில நெருக்கடி.
ம்
அன்றைய காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சி வந்து கர்நாடகாவில் வரணும், ஆட்சிக்கு வரணும்.
ம்
ஆகவே அவங்க கொடுத்த நிர்பந்தம் நெருக்கடியின் காரணமாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை இவர் திரும்ப பெறார்.
ம் ம்.
இந்த
அதாவது வழக்கு அப்போ வந்து நிலுவையில் இருக்குது.
இருக்கு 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 தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கு
அதாவது அதாவது வழக்கு எதுக்கு போடுறாங்கன்னா ஒப்பந்தத்தை புதுப்பிக்கணும்னு வழக்கு போடுறாங்க.
புதுப்பிக்கணும் புதுப்பிக்கணும் புதுப்பிக்கணும்னு போடுறாங்க, வழக்கு போடுறாங்க.
ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது கருணாநிதி அந்த வழக்கை வாபஸ் வாங்கிறார்.
ஆமாம், பெட்டிஷனர் திரும்ப பெற்றா என்ன பண்ண முடியும்?
நீதிமன்றம் சரி எடுத்து போட்டுருச்சு.
ஒன்றும் பண்ண முடியாது, நீதிமன்றம் எதுவும் பண்ண முடியாது.
ஆ. ம் ம்.
அதே காலகட்டத்தில் மன்னார்குடி ரங்கநாதன் வந்து ஒரு விவசாயிங்கிற மாதிரில ஒரு விவசாய சங்கத்தை வச்சிருந்தாரு.
ஆனால் மன்னார்குடி ரங்கநாதனெல்லாம் வாபஸ் வாங்கலை. ஆ.
அந்த சங்கத்தின் மூலமா ஒரு மனு போட்டிருந்தாரு.
ம் ம். ஒரு வழக்கு. ஆ.
அவர் அந்த மனுவை திரும்ப பெறவில்லை. அது உயிரோடு இருந்த காரணத்தால் தான் 1990 காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது.
ம் ம் ம். ஆ. ம் ம் ம்
1991 இடைக்கால தீர்ப்பு 205 TMCன்னு கொடுத்தாங்க.
ம். ஆ. ம்
இடைக்கால தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவே முடியல.
ம் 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 ம்
16 ஆண்டுகளுக்கு பின்னாடி 2007 இறுதி தீர்ப்பு.
ம் ம்
அந்த இறுதி தீர்ப்பு வந்த பின்னாடி அந்த இறுதி தீர்ப்பை தமிழ்நாடு ஏற்றுக்கல, கர்நாடகாவும் ஏற்றுக்கல, கேரளாவும் ஏற்றுக்கல, புதுச்சேரி ஏற்றுக்கல.
ம் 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 ம். பாண்டிச்சேரி. ம் ம்
எல்லாம் மேன்முறையீடு பண்ணாங்க. அந்த இறுதி தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 205 TMC தண்ணியை 192 TMCயை குறைச்சாங்க.
ம் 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 ம்
குறைச்சி மாதாந்திர அடிப்படையில் கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு திறந்து விடணும்னு தீர்ப்பு.
ம்
கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களான ஹேமாவதி, கபினி, KRS போன்ற அணைகளில் தேக்கி வச்சு மாதாந்திர அடிப்படையில் ஜூன் மாதம் 10 TMC, July 34 TMC, August 50, September 40, October 24, November 15, December 8, ஜனவரி 3, பிப்ரவரியில் 2.5, மார்ச் 2.5, ஏப்ரல் 2.5, மே 2.5.
ம். சாரங்கி. ம் ம் ம்
மொத்தம் அந்த தண்ணீர் ஆண்டில் 192 TMC தண்ணீரை பிலிகுண்டுலுவில் எல்லையில் கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரிக்கு கொடுக்கணுங்கிறது தீர்ப்பு.
ம் ம் ம். அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு.
தீர்ப்பு உச்சநீதிமன்றம் அல்ல, காவிரி நடுவர் மன்றம்.
ஆ. உயர்நீதிமன்றம். ஓ, நடுவர் மன்றம். ஆ.
காவிரி நடுவர் மன்றம்.
ம் ம்
அந்த தீர்ப்பின்படி திறந்து விடல, தண்ணி திறந்து விடல.
ம் ம் ம்
இடைக்கால தீர்ப்பு மதிக்கல, இறுதி தீர்ப்பு மதிக்கல.
ம் ம்.
இவங்க பூரா மேன்முறையீடுக்கு போனாங்க.
தமிழ்நாடு அரசு, ஆ.
தமிழ்நாடு அரசு, புதுவை அரசு, கர்நாடக அரசு, கேரள அரசு, 4 அரசுகளும் மேன்முறையீடுகள் செய்தன.
ம் ம் ம்
வச்ச கோரிக்கை என்ன தெரியுங்களா? எங்களுக்கு கூடுதலான தண்ணி வேணும், கூடுதலான தண்ணி வேணும்.
ம் ம் ம்
தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறை பற்றி அவங்க சுட்டி காட்டல.
ம் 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 ம்
எதுக்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்கள் தேக்கணும்?
ம் ம்.
அந்த நீர்த்தேக்கங்கள் ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி, KRS போன்ற அணைகள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு, புதுவை அரசு பணம் கொடுத்ததா? இல்லை தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுக்குறோமா?
இல்லை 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 இல்லை.
எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவங்க தண்ணி கொண்டு அவங்க நீர் தேக்க சொல்கிறீங்க?
ம்.
இது எந்த விதத்தில் நியாயம்? அவங்க கையில் பூட்டை சாவிங்க கொடுக்குறீங்க. சரி, தேக்கி வச்சிட்றோம்.
ஐயா, இன்னொரு சந்தேகம்.
ஆ ஆ
அதாவது இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் தான் இந்த அணைகள் எல்லாம் கட்டப்பட்டது.
ம் ம்
இந்த அணைகள் கட்டப்படும் போது இந்திய நீர்தாவா சட்டப்படி கடைமடை விவசாயியுடைய கருத்தை கேட்காமல் அணை கட்டக்கூடாதுன்னு ஒரு சரத்து இருக்குது.
ம் ம் ம்.
ஆனால் தமிழ்நாடு அரசை கேட்காம தான் அங்கே 3க்கும் மேற்பட்ட அணைகள் கட்டப்பட்டிருக்கு. இது எந்த வகையில் நியாயம்?
சர்வதேச அளவில் நைல் நதி பல நாடுகள் வழியாக போனாலும் கடைசியில் கடலில் கலக்கூடிய இடம் ஈஜிப்ட்.
ம் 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 ம்.
அதுக்கு தான் முன்னுரிமை. இது சர்வதேச அளவில் கடைமடை உரிமை என்பது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று.
ஆ ம்
ரைப்பேரியன் ரைட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த கடைமடை உரிமைங்கிறது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் ஏற்றுக்கொண்ட ஒன்று.
ம் ம் ம். உலகம் முழுக்க. அப்போ இந்தியாவிலேயே அதை ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற சந்தேகம் வருது. ஆ.
அதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது உங்களுக்கு தெரியும், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி டெல்லி பக்கத்தில் நொய்டான்னு ஒரு இடம் இருக்குது.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே ரட்ட கோபுரம் கட்டினாங்க. 40 அடி கட்டிட்டாங்க.
ம்
கட்டுமானம் முடியல. இதுக்கு இடையில விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் வெளிநாட்டிலிருந்து நிபுணர்களை வரவழைச்சு வெடி வச்சு ரட்ட கோபுரத்தை தகர்த்தாங்க திறப்புழாவுக்கு முன்னாடியே.
ம் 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 ம். ஆமாம்.
ஏன் விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்.
ம் ம் ம்
அதை வந்து தொலைக்காட்சியில் அன்னைக்கு பொழுதுக்கும் காட்டினாங்க.
ம் ம்
அடுத்த நாளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையிலையும் தலைப்பு செய்து அதுதான்.
ம் ம் ம்.
அப்படி வந்ததில்ல. சரி, எதுக்காக அடித்தாங்க அந்த 2 டவரை? விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்.
விதிகளை மீறி அரசை மதிக்கலை, சட்டத்தை மதிக்கலை, ஜனநாயகத்தை மதிக்கலை.
ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி இந்த 3 நீர்த்தேக்கங்களும் விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள் தானே.
ம் ம். ஆமாம். அப்போ உடைச்சிருக்கணுமே.
1924 உடன்படிக்கைகளுக்கு புறம்பானது தானே.
ஆமாம் ஆமாம்.
இதை பற்றி என்ன சொல்றீங்க?
ம்
அரசு என்ன சொல்லுது, நீதிமன்றம் என்ன சொல்லுது?
ம்.
இந்த கேள்வி தமிழ்நாட்டில் எழுந்ததா? இல்லை, தெரியல.
ஏன் எழுதினா தமிழக அரசு நிர்வகிக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக, அதிமுக, பாமக, இப்படி அனைத்து கட்சிகளுக்குமே நிறைய எஸ்டேட்டுகள் கர்நாடகா குறுக்கில் இருக்குது. காங்கிரஸை சேர்ந்த சிதம்பரம் வாங்கி கொடுத்த நிலம் யாருக்குன்னா மன்மோகன் சிங் மகளுக்கு பல ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது. இப்படி இருக்கிற போது இவர்கள் கர்நாடகாவை எந்த அழுத்தமும் கொடுக்க மாட்டார்கள் ஒரு செய்தி இருக்க. அப்போ அதுதான் உண்மையா?
உண்மைதான்.
ஆ ம் ஆ
நீங்களான என்ன பண்ணுறோம், தேர்தல் வந்ததுன்னா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையிலே வாக்களிக்கிறோம்.
ஆ இல்லை, 500 ரூபா
என் வீட்டில் எவ்வளோ கொடுப்பேன் நீ எனக்கு பேரம் பேசி வாங்கிறத வாங்கிட்டு தான் குத்துறத குத்துறோம்.
குவாட்ரு பிரியாணி இதுதான்.
ஆகவே எஜமானர்கள் வந்து கையேந்திகளாக மாறிட்டோம், திட்டமிட்டு கையேந்திகளாக ஆக்கப்பட்டாங்க.
ம்
இப்போ இல்லை, அதாவது குரங்கு உங்களுக்கு தெரியும், இயற்கையாக வனத்தில் உணவை தேடி உண்ணக்கூடிய படைப்பு.
அப்போ இவனுக்கு உணர்ச்சியே எல்லாம் போச்சு. உணர்ச்சி. ஆ ம் ஆமாம்.
அந்த குரங்குக்கு இந்த மலைப்பாதையில் பயணிக்கக்கூடிய பயணிகள்லாம் உணவை போட்டு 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 வனத்தில் இயற்கையாக உணவு தேடுறதை மறந்துட்டு இப்போ இரு மருங்கு குரங்கு கூட்டமாக நின்று இப்படி கையேந்திக்கிட்டு நிற்குது.
ம் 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 ம்
அந்த மாதிரி தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தி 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 குடிமக்களை கையேந்திகளாக்கி விட்டார்கள்.
ம்
இது மத்திய அரசுக்கும் பொருந்து பங்குண்டு, மாநில அரசுக்கும் பங்குண்டு, பெரும்பங்குண்டு, பெரும்பங்குண்டு.
பங்கு உண்டு, பெரும் பங்கு உண்டு மாநில அரசுக்கு. ஏன்னா மாநில அரசை தானே நம்ம நம்பி இருக்கோம். பிஜேபி பூதத்தை காமிச்சு 40 40 நம்மதே, நாளை நம்மதே, இங்கே 234 நம்மதே. இந்த 40 நாள் எந்த பிரயோஜனம் இல்லையே. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை முறையாக காவிரி பிரச்சனையை பேசியிருக்காங்க?
அப்புறங்க கர்நாடக நீர்த்தேக்கங்கள் தேக்க சொன்னாங்கல்ல, பருவமழை குறையும் ஆண்டு, ஒரு வருஷத்தில் பருவமழை குறையுது.
ம் ம் ம்
அந்த வருஷத்தில் வரக்கூடிய நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்கள் தேக்குறாங்க.
ம்
தேக்கும்போது அந்த விவசாயிகள் அரசுக்கு அழுத்தம் கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
கொடுப்பாங்க. அதை முன்னிறுத்தி வந்துருக்குழி தண்ணியை வச்சு திறந்து விட்டுறாங்க.
ம் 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 ம்
சேடை வாய்ச்சி சேத்தொலை ஓட்டி நாற்று நட்டுறாங்க. களையெடு பயிர், போதிய பருவமழை இல்லை, குறைஞ்சிருது.
ம் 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 ம்
உடனே முறைநீர் பாசனம் வைக்கிறாங்க. மேல்மழை வரும்னு நம்பிக்கையில் இருக்காங்க.
ம்
மேல்மழை பொய்த்து போகுது. கடைசி நேரத்தில் குடிநீருக்கு இருக்கிறத வச்சு தான் அறுவடை பண்ணுறாங்க. எப்படியோ 4 மாதங்கள் ஓடிடுது. ஒரு போகம் அறுவடை பண்ணிடுறாங்க, விளை வச்சு அறுவடை பண்ணிடுறாங்க கர்நாடகாவில்.
ம் தஞ்சை ஆ
4 மாதங்கள் முடிஞ்சிருது, அணைகளை வடிச்சிடுறாங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்போ கர்நாடகாவில் வந்து 3 போகம் விளையிறது இல்லையா?
இல்லை, நான் பருவமழை குறைய மாட்டேன்னு நான் சொல்கிறது.
ஆ ஆ ம்
ஒரு போகம் அறுவடை பண்ணிக்கிறாங்க. அப்புறம் 4 மாதங்கள் முடிஞ்சிருது, அணைகளை வடிச்சிடுறாங்க.
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு எதை கொடுக்கறது? அப்போ தமிழ்நாடு பாலைவனம்.
ம்
தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாமல் போனால் பருவமழை குறையும் ஆண்டுகளில் தமிழ்நாடு பாலைவனம்.
ம் ம்
தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறாங்கன்னு வைங்க, சட்டத்தினுடைய ஆட்சி, அதன்படி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தே தீர்வோம் சொல்லி காவிரி மேலாண்மை ஆணையம், ஒழுங்காற்றுக்குழு அணையில் போய் உட்காந்து ஜூன் மாதம் 10, ஜூலை 34, ஆகஸ்ட் 50, செப்டம்பர் 40 இப்படி தண்ணி விட்டு தமிழ்நாட்டுக்கு விட்டுறாங்க.
ம் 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 ம்
எப்படியோ தமிழ்நாட்டில் ஒரு போகம் நடந்துருது, பருவமழை முடிஞ்சிருது, 4 மாதங்கள் முடிஞ்சிருது, பருவமழை நின்றுது, ஒரு போகம் இங்கே நடந்துருது.
இல்லை, நான் இல்லை இல்லையா இப்போ ம்
கர்நாடகாவுக்கு கிணத்து கொடுக்கறது.
இல்லையா, இப்போ இதில் ஒரு செய்தி என்னென்னா, காவிரி கர்நாடகா காவிரி அணைகள் முழுக்க நிரம்பி வழிகிறது தான். அதாவது வடிகால் தான் மேட்டூர் டேம். நீங்கள் காவிரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்னு என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் விவசாய நிலங்கள் குறைஞ்சு போச்சு. கர்நாடகாவில் விவசாய நிலங்கள் 2 மடங்கு 3 மடங்கு கூடியிருக்கு.
கூடிட்டுது கூட்டிட்டு இருக்கு.
இப்போ இந்த புள்ளி விவரங்கள் மத்திய அரசுக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய விளை நிலங்கள் நீங்கள் தரிசு நிலமாக மாறிட்டே வருது. ஆனால் கர்நாடகாவில் விவசாய நிலங்கள் முதல்ல இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு. இது எப்படி சாத்தியம்? என்ன காரணம்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை உரிமையை கேட்கக்கூடிய எந்த அழுத்தமும் கர்நாடகாவுக்கு போய் சேரவில்லை.
இல்லை இல்லை இல்லை. அதாவது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அரிசி தேவை பூர்த்தி செய்கிறது கர்நாடகாவிலிருந்து கொண்டு வரக்கூடிய நெல் தான்.
ஆ ஆ ஆ அருமை அருமை.
சென்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5-6 மாவட்டங்களுடைய அரிசி தேவை பூர்த்தி செய்கிறது ஆந்திரா.
ஆந்திரா. இல்லை, இப்போ தமிழ்நாடு இல்லையா, தமிழ்நாடு முழுக்க அரிசி தேவையை கர்நாடகா, ஆந்திரா பொன்னிகள் தான் தமிழ்நாடு தமிழனுடைய அரிசி தேவையை தீர்மானிக்குது.
ஆக
தான் உண்மை.
Rice bowl of the South India எதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பிரிட்டிஷ்காரன் காலத்தில்.
ம் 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 ம்
தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை. நீங்கள் சொன்ன மாதிரி அது பாலைவனத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம்.
ம் ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 28 ஆண்டு கால சட்ட போராட்டம்.
ம்
இந்த 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் ஆட்சி மாறிச்சு, காட்சி மாறல.
ம் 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 ம்
திமுக, அண்ணா திமுக அவங்க தான் வழக்கு நடத்தினாங்க. எந்த இலக்கை நோக்கி வழக்கு நடத்தினாங்க?
ம் ம்
இப்போது நீங்கள் அழைச்சிங்க, இங்கே வரணும்னு வந்தேன், இங்கே வந்தேன். நான் புறப்படும் போது ஆட்டோவில் ஏறும்போது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஆட்டோவில் ஏறி இருந்தா எங்கே போகிறது?
ம் ஆஹா.
இலக்கு இல்லாமல் வழக்கு நடத்திட்டாங்க, ஒரு புரிதல் இல்லாமல் வழக்கு நடத்திட்டாங்க.
ம்.
தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தி அதற்குண்டான ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருந்தால் இரு மாநில உறவு கெடாது, மோதல் வராது, இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகாது. தினந்தோறும் நீர் பங்கீடு. கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி 2018 பிப்ரவரி 16 உச்சநீதிமன்றம் மேன்முறையீடுகள் மீதான தீர்ப்பு, அதை முன்னிறுத்தி தான் கெசட்டில் வெளியிட்டாங்க. காவிரி மேலாண்மை ஆணையம் புதுடெல்லியில் உருவாக்குனாங்க. ஒழுங்காற்றுக்குழு பெங்களூரில் அமைச்சாங்க இல்லைங்களா? அந்த விகிதாச்சாரப்படி அதனுடைய வேலை என்னென்னா, விகிதாச்சாரப்படி தினமும் பங்கி கொடுக்கறது தான் வேலை. எப்படி பெட்ரோல் டீசல் விலையை தினந்தோறும் நிர்ணயம் செய்து அறிவிக்கின்றார்களோ அதை போல கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி, என்ன விகிதாச்சாரம்? கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177.25 TMC, கேரளாவுக்கு 21 TMC தினம் பங்கிட்டு தினந்தோறும் காவிரி வழியாக காலியாக இருக்கக்கூடிய மேட்டூர் அணைக்கு கொண்டு வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு நடப்பாண்டில் குருவை சாகுபடி பொய்த்து போகுது?
ஐயா இப்போ
நடப்பாண்டில் 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவு எட்டுச்சு, இருந்தாலும் குருவை சாகுபடி பொய்த்து போச்சு. என்ன காரணம்? இதை கேட்கறதுக்கு தான் நேற்று சட்டப்பேரவைக்கு போனேன்.
இல்லை இல்லை மேட்டூர் அணை நிரம்பிச்சா கர்நாடகா அணைகள் நிரம்பிச்சா?
மேட்டூர் அணை, மேட்டூர் அணை நடப்பு தண்ணீர் ஆண்டு, தண்ணீர் ஆண்டுங்கிறத வந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி துவங்கி மே 31 முடியுது.
ஓ ஆ ஆ
நடப்பு தண்ணீர் ஆண்டில் 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்தாலும் குருவை சாகுபடி சாத்தியம் இல்லை. சம்பாவுக்கு திறந்தால் குருவிக்கு திறக்க முடியல. என்ன காரணம்னா உரிய காலத்தில் உரிய தண்ணீரை கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு திறக்கல. 28 ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகளில் கர்நாடகா எப்போ தண்ணீர் திறந்திருக்காங்கன்னா, இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும், அவர்களுடைய அணைகளுடைய பாதுகாப்பை கருதி தமிழ்நாட்டையும் புதுச்சேரி வடிகாலா வச்சு திறந்திருக்காங்க.
உடஞ்சிரும், டேம் உடையும். வடிகால். ஆ.
கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள் தமிழ்நாடும் புதுவையும் சொல்லி எப்போ திறக்கல, நேற்று திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. இதுக்கு என்ன பண்ண போறாங்க?